தினகரன் டிவி என்று சொல்லப்பட்ட அத்தனை டிவிகள் மூலமாக அங்கே கண்காணிக்கப்பட்டு நிகழ்ச்சிகளை வெளி உலகத்துக்கு தொகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை நிருபர்களுடைய விழா கமிட்டியுடைய சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். எல்லாமல்ல இறைவனுடைய அருளால் அன்பின் வடிவானவளே அம்மா போற்றி போற்றி, அகிலமெல்லாம் காப்பவளே அம்மா போற்றி போற்றி, இன்பம் யாவும் தருபவளே அம்மா போற்றி போற்றி, இயற்கையின் எழிலரசியே வேப்ப மரத்தடியில் வீற்றிருக்கும் என் வீர தமிழ் தாயே. மக்களுடைய அற்புதமான சர்ச்சும் இங்கே இந்து முஸ்லிம் கிறிஸ்தவம் என்று இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக இந்த மணப்பாறை நகரிலே மத நல்லிணத்திற்கு சான்றாக பரம்பரை அறங்காவலருடைய சார்பாக செயல் அலுவலருடைய சார்பாக வேண்டிக் கொள்ளுகின்றோம். அதே போன்று பல்வேறுபட்ட பத்திரிகை நிருபர்கள் தினத்தந்தி, மாலை மலர், தினகரன், மாலை முரசு மற்றும் பல்வேறுபட்ட தொலைக்காட்சி கைங்கரியத்தில் இருபால் போலீஸ் அதிகாரிகள் மட்டியுடனும் யூனிஃபார்முடனும் அங்கே விரைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இங்கே எல்லாமல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பார்வதி பரமேஸ்வரனுடைய அருளால் நமது
நம்ம இடத்திலே அந்த பால்குடம் எடுக்கக்கூடிய பக்தர்களோடு திருடர்கள் வர சொல்வார்கள். ஆகையால் தங்களுடைய உடைமைகளை, தங்களுடைய நகைகளை, தங்களுடைய குழந்தை செல்வங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு எங்கள் பரம்பரை அறங்காவலருடைய சார்பாக, செயல் அலுவலருடைய சார்பாக வேண்டிக் கொள்ளுகின்றோம். அதே போன்று பல்வேறுபட்ட பத்திரிகை நிருபர்கள் தினத்தந்தி மாலை மாவிலே போற்றி நமது மணப்பாறை மத நல்லிணத்திற்கு சிறந்த ஒரு சான்றாகும். அன்னை நடுவில் வீற்றிருக்கிறார். அந்த அன்னை அன்னையுடைய அருகில் அற்புதமாக இஸ்லாமிய பெருமக்களுடைய மசூதியும் கிறிஸ்தவ பெருமக்களுடைய அற்புதமான சர்ச்சும் இங்கே இந்து முஸ்லிம் கிறிஸ்தவம் என்று இல்லாமல்
அவைகளை எல்லாம் அந்த எல்லா வல்ல அம்பிகையுடைய தென்புறத்திலே அந்த உங்களது கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய மாலைகளை கழட்டி நாடக மேடை மீது போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜெனரேட்டர் போடக்கூடாது.
குறிப்பாக பால்வளத்துறை பால்வளத்துறை ஏறத்தாழ இன்றைக்கு நாற்பதாயிரம் கோட்டாவிற்கென்று அந்த அம்பாள்.